Hello viewers, நம்ம வியூவர்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலி நேற்று அமரன் படம் டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை நான் பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். பட் அதை பார்த்த உடனே அதில் ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு. அது வந்து ஒருத்தர் ஒரு ஆர்மி ஆஃபீஸரை இன்ஸ்பயர் ஆகி அந்த படம் எடுத்திருக்காங்க. அந்த ஆர்மி ஆஃபீஸருடைய ஃபேமிலிக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கிறதும் கண்ணுக்கு தெரிய வந்துச்சு. சப்போஸ் அப்போது இதை பற்றி நம்ம பேசி ஆகணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. எஸ், எமர்ஜென்சி திடீர்னு பார்த்தனால இப்படி ஒரு இடத்துல இருந்து இந்த வீடியோ போட வேண்டியிருக்கு. ஓகேங்களா? அஃப்கோர்ஸ் SK21 சிவகார்த்திகேயனுடைய 21வது படம் அமரன். ஓகேங்களா? நமக்கு அமரன் ஒன்று பழைய காலத்து கார்த்திக் சார் தான் ஞாபகத்துக்கு வருவார். வெத்தலை போட்ட சோக்கில் பாட்டு. ஓகேங்களா? அதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும்னு வச்சுக்கோங்க 90s கிட்ஸில். பரவாயில்ல. பட் இருந்தாலும் இது வந்து ராஜ்கமல்ஸோட ஃபில்மு. படத்தை வந்து ராம் பெரியசாமி, ராஜ்குமார் பெரியசாமி அப்படின்ற ஒரு அவர் தான் எடுத்திருக்காரு. ரங்கூன் படத்தோட டேரக்டர். அவர் துப்பாக்கி படத்துலேயும் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணி போல இருக்கு முருகதாஸ் கூட. பட் ரங்கூன் படமே நல்லா பேசப்பட்ட ஒரு படம். சரி, நான் டைட்டில் டீசரை பார்த்தேன். நம்ம அதை பற்றி சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்தோம். அஃப்கோர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிவகார்த்திகேயனோட ஒரு கம்பேக் மூவியாக இது இருக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா kamalhasan செதுக்கிருக்காப்ல. ஏன்னா என்னதான் டேரக்டர் அவர் இருந்தாலும், பெரியசாமியாக இருந்தாலும் இது ராஜ்கமல் ஃபில்மு. ஸோ அஃப்கோர்ஸ் அவருக்கு தெரியும் இந்த படத்தை எப்படி எடுக்கணும், இந்த படத்தை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது தெரியணும். ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய ஆக்டிங்கினுடைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் மெச்சூரிட்டி வேறு லெவலில் தெரியுது. இது வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு ஒரு ஹார்ஷான ஒரு sivakarthikeyan நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஒரு ஃபன்னியான அந்த மாதிரி மோட்லேயே அவர் இருந்துட்டு போயிட்டாப்ல. இப்போ லாஸ்ட்டாக வந்த I think இந்த மாவீரன் படம் மட்டும் தான் கொஞ்சம் இருந்துச்சு. பட் அதுலேயும் காமெடின்ற பேரில் கொண்டு வந்து கடுப்பேற்றிட்டாங்க. பெருசாக நமக்கு அதில் வந்து ஃபீல் ஆகலை. 2-3 படம் வந்துச்சு ஹீரோ இந்த மாதிரி படம்லாம் வந்தாலும் ஒரு ஃபீல் குட் ஆக்ஷன் வந்து sivakarthikeyan பார்க்க முடியல. பட் இதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்புவோம். பட் இருந்தாலும் என்ன இருந்தாலும் படத்தோடைய மேக்கிங் பார்க்கும்போது அருமையாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் செம்மையாக இருக்குது. ஜிவி பிரகாஷ் மாதிரி பின்னிருக்காப்புல. பட் ஓவராலாக அந்த டைட்டில் டீசர் பார்க்கும்போது யா இந்த படத்தை போய் தேட்டரில் போய் பார்க்கலாம்ப்பா அப்படின்ற ஒரு இம்பாக்ட் அந்த டைட்டில் டீசர் கொடுத்துருக்கான்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருக்கு அப்படின்றது வரைக்கும் உண்மை. ஓகேங்களா? பட் இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது, ஒரு உண்மையான மேஜர் அடிப்படையாக கொண்டது. அந்த மேஜர் எங்கே இருந்து வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் தமிழ்நாடு, சென்னை, தாம்பரம், அங்கேருந்து வந்தவர் தான். ஓகேங்களா? majormukunvaradharajan. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2014 இறந்து போகிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ்னு ஒரு பெட்டாலியன், ஓகேங்களா, ஒரு இயக்கம் வந்து ஜம்மு காஷ்மீரை கண்ட்ரோலில் வச்சுக்கிற ஒரு ஆர்மி. அது வந்து இந்திய கவர்மெண்ட்னால உருவாக்கப்படுது. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட 65 பெட்டாலியன் இருக்குது. அதில் இவர் வந்து ஒரு பெட்டாலியனுடைய மேஜர் கமாண்டராக இருந்து அந்த பெட்டாலியன் வழி நடத்துகிற ஒரு மேஜர். ஓகேங்களா? ஒரு பெட்டாலியனில் வந்து அப் டு 1000 பேர் வரைக்கும் இருப்பாங்க. பட் இந்த பெட்டாலியனில் எத்தனை பேர் இருந்தாங்க நமக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு டயத்தில் தான் வந்து ஏப்ரல் 25 நினைக்கிறேன். ஆமாம், ஏப்ரல் 25 அவர் வந்து இந்த அட்டாக்கு போகிறார். ஏன்னா ஒரு மொத்த டெரரிஸ்ட் கிட்டையும் ஒரு கிராமம் வந்து காஷ்மீரில் வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதை மீட்டெடுக்கணும். அதை மீட்டெடுக்கணுன்றது இல்லாமல் அங்கே எலெக்ஷன் வரவிடாமல் எலெக்ஷன் அதிகாரிகள் அவங்க கொண்டிருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு அது அட்டாக் மோடுக்கு போயிட்டாங்க. ஸோ அது அதை செஞ்ச இயக்கம் வந்து ஹிஜபுல் முஜாஹிதீன் என்னமோ சொன்னாங்க. ஆமாம், அவங்க தான் கைவரளிக்குது, அவங்க தான் வந்து அதை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இவர் அந்த ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைஞ்சிருக்காரு. பட் இருந்தாலும் பயங்கரமான ஒரு வெறிகொண்ட மனுஷன் சொல்லலாம். 3 பேரை போட்டு தள்ளியிருக்காப்புல. தமிழ்னா சும்மாவா? அப்படிதான் 3 பேரை போட்டு தள்ளியிருக்காப்புல. ஸோ அதற்காக அவருக்கு வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு உயரிய விருதான அசோகா சக்ரா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதை கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் நம்ம அரசாங்கம் எப்பயுமே போனதுக்கப்புறம் தானே கௌரவிப்பாங்க. இருக்கும் போதும் பண்ணனா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபருடைய கதையை தான் வந்து எடுத்து அமரன் அப்படின்ற பேரில் வந்து இப்போ SK21 sivakarthikeyan அவர்கள் நடிச்சு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் வந்து அந்த படத்தை வந்து இயக்கி வெளியிடுறாங்க. படத்தை எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோட கொடுக்க போகிறாங்க அப்படின்றது நமக்கு படம் வந்தால் மட்டும்தான் தெரியும். ஓகே, எனிஹோ. ஸோ இதில் எங்கிருந்தியா விஜய் கனெக்ட் ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம்லாம் நடந்துருச்சு. 2014 சம்பவம்லாம் முடிஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வந்து 2012 நடைமுறை, 2013 thalaiva படம் அது வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. பட் இந்த முகுந்த் வரதராஜ் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசுல டாட்டர் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஒரு டாட்டர் இருக்காங்க. அவங்க ஆக்சுவலி இறக்கும்போது டாட்டர் இருந்திருக்காரு. So of course so sad. அந்த பாப்பா வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்க அப்பா கூட கடைசியாக பார்த்த படம் thalaiva படம். அது வந்து எப்போ ஒரு இடத்துல தெரிய வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறமா, இந்த இன்சிடென்ட்லாம் முடிஞ்சு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறமா சென்னை ஆக்டிவிட்டிஸ்ட் ஒருத்தர், ஓகேங்களா, அவர் பேர் அப்துல் கானின்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு இவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு மீட்டிங் ஒன்று முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது காரில் தூக்கிட்டு வந்திருக்கு குழந்தை. அந்த குழந்தை பேர் வந்து arsheyya. ஓகேங்களா? காரில் தூக்கிட்டு வந்திருக்கு. இவர் காரில் பாட்டு போடும்போது இந்த thalaiva படத்தில் தமிழ் பசங்க ஒரு சாங் இருக்கு. அந்த சாங்கை போட்டோடனே தூங்கிட்டு இருந்த பாப்பா எந்திரிச்சு ரொம்ப சிரிச்சிருக்கு. ஒரு மாதிரி பாட்டு பாடிருக்கு சேர்ந்து. அந்த மாதிரிலாம் ஒரு ரியாக்ஷன் பண்ணோடனே அவருக்கு வந்து ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஓ இந்த பாட்டுக்கு பாப்பா வந்து இவ்வளோ ஆர்வமாக இருக்கா அப்படின்றது வந்து அவருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்ன பண்ணியிருக்காரு இவர், உடனே என்ன பண்ணியிருக்காரு, thalapathy அவர்களுக்கு கால் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. சொன்னோடனே அவர் ஆக்சுவலி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருக்காரு. சொன்னோடனே thalapathy வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் பாப்பா தூக்கிட்டு வாங்க அப்படின்னு இருக்காரு. ஸோ அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பாப்பா தூக்கிட்டு போய் கிட்டத்தட்ட 45 minutes to 1 hour வந்து பாப்பாவோட பேசியிருக்காரு, ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் செல்ஃபி எடுத்து எல்லாம் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அவரை பற்றி அவங்க அப்பாவை பற்றி கேட்டு தெரிஞ்சிருக்காரு, தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு நிறைய விஷயங்கள். ஸோ அவர் அந்த ஒரு மொமெண்ட் வந்து அந்த ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஹஸ்பண்டை இழந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தில் இருக்கும்போது தன்னுடைய பெண் குழந்தை ஆசைப்பட்ட ஒருத்தர் அவரை ஓகே அந்த 3 வயசு 4 வயசு இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து இன்றைக்கி இருக்க எவ்வளோ குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் விஜய் மாமானா என்னென்னு. ஏன்னா இன்றைக்கி இப்போ விஜய் அவர்கள் படத்தில் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே எத்தனையோ குழந்தை வந்து டிக்டாக்லையும் நம்ம இன்ஸ்டாக்லையும் பார்த்துட்டு இருக்கோம். அழுதுட்டு இன்னி விஜய் மாமா நடிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டு அழுது வீடியோ போடுறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுடைய அந்த நடனம் எல்லாமே வந்து குழந்தைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது உண்மையான விஷயம் தான். அப்படி இம்ப்ரெஸ் ஆகின ஒரு விஷயம் தான் அர்ஷியாகும். அந்த குழந்தைக்கு விஜய் அவர்களை பார்க்குற பாக்கியமும் கிடச்சி. ஸோ அஃப்கோர்ஸ் அவரும் வந்து தன்னுடைய மிகப்பெரிய மரியாதையை வந்து அந்த வீரருக்கு, ஓகேங்களா, முகுந்த் வரதராஜ் அவர்களுக்கு செலுத்துகிற மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கும் கிடைச்சிருக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இன்னைக்கு உங்க ட்ரிபியூட் வந்து கொடுத்தாலும் எப்பயுமே thalapathy வந்து இந்த மாதிரி விஷயத்தில் எப்பயுமே முன்னாடி இருக்கிறார் அப்படின்றது வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கிறார் அவர். ஸோ அதை எத்தனை வாட்டி சொன்னாலும் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இவ்வளோ நாள் சூப்பர் ஸ்டார் விஜய்னு சொன்னால் இருக்கிற சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ்லாம் சண்டைக்கு வந்தாங்க. இன்னைக்கு தளபதியோட இடத்த பிடிக்கிறதுக்கு sivakarthikeyan வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ வாய் மூடிட்டு இருக்கிறாங்க. அதான் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, சரி அவங்களுக்கு வந்தால், ஆமாம் அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. ஒரு முக்கியமான ஒரு ஃபன் ஒன்று இருக்குது. ஸ்பேஸில் ஒரு வாட்டி இந்த ட்விட்டர் ஸ்பேஸில் பேசினேன், அதை வச்சு ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, அடுத்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த வீடியோ தான் நான் முடிச்சுக்கிறேன். அஃப்கோர்ஸ் படத்தை பற்றி நம்ம பேச வந்தோம், தளபதியும் அந்த விஷயத்தையும் பேசுகிறது சந்தோஷம் தான். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். And signing off, see all, take care.